டைரக்டர் கம் ஆக்டர் sasikumaroடைய நடிப்பில் அடுத்ததாக tourist family படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த படத்தின் மேலே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு நிலையில் இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் நம்ம sasikumar அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அயோத்தி படத்தால் விமானத்தில் உடலை கொண்டு செல்வதற்கு தேவையான நடைமுறையை எளிமையாய் மாற்றி ஒரு லட்சம் வரை மானியமும் கொடுக்குறாங்க. இதனால் ஐநூறு குடும்பங்கள் பயனடைந்திருக்கு என என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார். எனக்கே தெரியாமல் ஒரு நல்லது நிகழ்ந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன் அந்த ஒரு படத்தால் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது நிஜமாலுமே sasikumar அவர்களுக்கு ஒரு கிரெடிட் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எவ்வளோ ஒரு சிரமம், அதை வந்து எவ்வளவோ அழகாக வந்து அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாரு. அந்த படத்தை பார்த்துட்டு ஐநூறு குடும்பங்கள் கிட்ட நல்லது நடந்திருக்கு அப்படின்னக்குள்ள நிஜமாலுமே பாராட்டக்கூடிய விஷயம்தான். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த tourist family டைரக்டர் அபிஷனை வந்து சேர்த்து இது வரைக்கும் பதினோரு புதுமுக டைரக்டர்ஸ்க்கு வந்து நம்ம sasikumar அவர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். எந்த ஒரு ஆக்டர்ஸும் வந்து டக்குன்னு ஒரு நியூ டைரக்டர் அப்படின்னா வந்து வாய்ப்பு தரத்துக்கு யோசிப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பதினோரு டைரக்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு நம்ம sasikumar அவர்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.